வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பூபதி. இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட ஒரு கதை சொல்லலான்னு இருக்கிறேன். கதையோட பேர் திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய அறம் புத்தகத்திலிருந்து ஓலைச் சிலுவை. இந்த கதை எதை நோக்கின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிறிஸ்டியன் மிஷினரி பற்றி தான். நமக்கு எல்லாத்துக்குமே அன்னை தெரசாவை தெரியும். அதை தவிர பெருசாக கிறிஸ்டியன் மிஷினரி பற்றி நமக்கு ஐடியா கிடையாது. அன்னை தெரசா எந்தளவுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோட இந்தியாவில் வாழ்ந்தாங்களோ அதே போல் இன்னொரு மனிதனை பற்றி தான் நம்ம இதை பார்க்க போகிறோம். இந்த கதைக்கு முன்னுரையாக நான் இப்படி சொல்லலான்னு இருக்கிறேன். கவிக்கோ அப்துல் ரஹ்மான் எழுதிய கவிதையிலிருந்து ஒரு முன்னுரை சொல்லலான்னு இருக்கிறேன். பித்தன் என்கின்ற கவிதையிலேருந்து ஒரு கவிதை எழுதுறாரு. விளக்கு ஏற்றுறாங்க, எல்லோரும் தீபத்தை கும்பிட்றாங்க, விளக்கை கும்பிட்றாங்க. பட் பித்தன் மட்டும் தீக்குச்சியை கும்பிட்றான். எல்லோரும் ஏன் நீ தீக்குச்சியை கும்பிட்றேன்னு கேட்டதுக்கு, விளக்கை விட விளக்கை ஏற்றி உதவி தீக்குச்சி தான் பெருசு அப்படின்னு சொல்கிறான். இந்த கதை அதை நோக்கி தான். ஒரு தீபத்திற்கும் ஒரு தீக்குச்சிக்கும் இடையேயான உறவு தான் ஓலைச்சிலுவை. இந்த கதை வந்து ஜெயமோகன் அவரே சொல்ல மாதிரி தான் எழுதியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் எழுதியிருக்கிறாரு. நான் அதை வந்து அந்த 8 வயசு சிறுவன் சொல்கிற மாதிரி இந்த கதை இருக்குது. நான் அந்த சிறுவன் சொல்கிற மாதிரியும் நான் உங்கள்கிட்ட கதை சொல்ல போகிறேன். முதன்முறையாக அந்த சிறுவன் அவனுடைய கிராமத்திலிருந்து வெளியே வரான். கன்னியாகுமரி மாவட்டம் அந்த ஊர் நெய்யூருக்கு வரான். ஃபஸ்ட் டைம் அவன் வந்து நெய்யூருக்கு வரான். கிராமத்திலேருந்து ஒரு வெள்ளை வெள்ளையர்னு ஒரு மாளிகையை பார்க்குறான். மாளிகை மேலே ரெண்டு பக்கமும் சிலுவை காணப்படுது, பெரிய தூண்கள் இருந்த சிலுவை. ஃபஸ்ட் டைம் அவன் பார்க்குறான், ஒரு ஆச்சரியத்தோடு பார்க்குறான். அது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு கட்டிட அமைப்பை அவன் பார்த்ததே இல்லை. கேட்டை தாண்டி உள்ளே போகிறான். உள்ளே போகிறப்ப நர்சம்மா எல்லாம் போயிட்டுருக்குறாங்க. உள்ளே வந்து அவங்க அப்பா படுத்துகிட்ருக்காரு. அவங்க அம்மா வந்து வெளியே உட்காந்துருக்குறாங்க. அவங்க அம்மா கேட்குறாங்க, ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு. இல்லை லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி உள்ளே போகிறான். உள்ளே போகிறப்ப அந்த உங்களுக்கு பழைய காலத்தில் தெரியும், இப்போ தான் வந்து என்ன யூஸ் அண்ட் த்ரோ வந்துருச்சு சிரஞ்சு. பழைய காலத்தில் ஒரே நீடில் வந்து யூஸ் பண்ணி ஒரு சுடுதண்ணியில் போட்டு ஒரு பெரிய தட்டு இருக்கும்ல, அதில் போட்டு போட்டு எடுத்து இன்ஜெக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கிறான் எல்லாத்துக்கும். இவன் அதை எடுத்து விளையாண்டுருக்கிறான். அங்கே வந்து ஒரு பாதிரியார் போகிறார், மிரட்டிட்டு போகிறார். ஏன் அப்படி பண்ணுற, கம்முனு அப்படின்னு போகிறாரு. கடந்து போயிடுறாரு. இவன் வந்து உள்ளே போகிறான். அவங்க அப்பா இருக்கிற இடத்துக்கு போகிறான். அவங்க அப்பா வந்து கட்டிலில் ஒரு மாதிரியாக கழுத்து வீங்கி ரத்தமெல்லாம் போய் படுத்திருக்காரு. வந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு வயதானவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா வந்து இன்றைக்கோ நாளைக்கோ வந்து இருப்பார், அங்கே உங்கள் அப்பா இருக்க மாட்டாருன்னு இவங்ககிட்ட சொல்கிறாரு. அவங்க அம்மா சத்தம் போடுறாங்க, ஏய் சவமே சும்மா கடை, பையன் கடை என்னென்ன சொல்கிறதுன்னு அவஸ்தை வேண்டாம், என் பையன் என் புருஷனுக்கு ஒன்றும் ஆகாது அப்படிங்கிறாங்க. இவங்க அம்மா வந்து அவனை வெளியே கூட்டிகிட்டு வந்து சொல்கிறாங்க, அப்பா உடம்பு சரியா இல்லை இல்லையா, அதனால் ஒரு கால்னா அரை சக்கரம், ஜெயமோகன் வந்து அரை சக்கரம் அப்படின்னு சொல்கிறாரு. கால்னா கொடுத்து சாஸ்தா கோயில்ன்ற ஒன்று இருக்கும், கருப்பராங்கோயில் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சாஸ்தா கோயில் இருக்குது, போய் உண்டியில் போட்டு வா, அப்பா அப்போ தான் உடம்பு சரியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் அதை எடுத்துகிட்டு போகிறான். இவன் போகிற வழியில் ரொம்ப வறுமை நிறைந்த குடும்பம் இல்லையா, இவன் வந்து என்ன நினைக்கிறான், இந்த கால்நாக்கு வந்து 2 8 அப்பா வாங்கலாம், சாப்பாடு நிறையா வாங்கலாம், இதெல்லாம் வாங்கலாமே, இதை போய் போடணுமா, இதுக்கு எதாவது வாங்கி சாப்பிட்லாமே, பொரி உருண்டை வாங்கலாம், எதாவது நினைக்கிறான். சாப்பாட்டு பொருள் நிறையா வாங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது. அப்பா வந்து படுத்துட்டு இருந்தாலுமே உனக்கு அப்படி தோணுது. வறுமையில் வாழ்ந்த குடும்பம் காட்டி உனக்கு அப்படி தோணுது. அதை எடுத்துகிட்டே போகிறான். எடுத்துகிட்டு போயிட்டு உண்டியில் போகிறதுக்கு முன்னாடி ஒரு டைம் அவன் குடும்பத்தை யோசிச்சு பார்க்குறான். அவன் குடும்பம் எப்படின்னா, அவன் குடும்பத்தில் மொத்தம் 8 பேர், இவன் 4வது பையன். இவனுக்கு முன்னாடி 3 அக்கா, இவனுக்கு அப்புறம் 2 தம்பி 2 தங்கைகள். உங்கள் அப்பாவுக்கு என்ன தொழில்னா பனை ஏறுற தொழில். பனை ஏறி கல் இறக்கி கருப்பட்டி காய்ச்சி குடும்பம் பண்ணுற தொழில். ரொம்ப வறுமையான குடும்பம். அவங்களோட உணவுப் பொருள் மேக்ஸிமம் என்னவாக இருக்குன்னா சுட்ட பனம்பழம் தான் இருக்கும். இல்லாட்டி பதநீர் இருக்கும், கல்லும்பாங்க, கல் குடிப்பாங்க, இதுதான் இருக்கும் உணவுப் பொருளே. அதுதான். இப்படி தான் 3 வேளை 2 வேளை சாப்பாடுல பெருசாக இல்லை, ஒரு வேளை சாப்பிட்டாவே பெரிய விஷயம். மேக்ஸிமம் அவங்க வீட்டில் சுட்ட பனம்பழம் தான் இருக்கும். அவங்க அப்பா ஒரு நாள் இவனுக்கு என்ன வேலைன்னா கருப்பட்டி சுமக்கிற வேலை, அந்த பனை ஓலையெல்லாம் கீச்சு அதை விற்கிற வேலை, இந்த மாதிரி வேலை தான் செஞ்சிட்ருக்காங்க குடும்பத்தில் எல்லாருமே. சின்ன பசங்க 2, சின்ன கடைசி தம்பி ரெண்டு பேரும் ரொம்ப பொடியுங்க. இவன் கொஞ்சம் விவரம் தெரியும் இவனுக்கு 7 வயசு, 6 வயசு 5 வயசுன்னு எழுதுறாரு. ஒரு நாள் வந்து இவன் பனைமரம் ஏறி மேலே பார்த்துட்டு இருக்கிறான். இவன் ஒரு பனைமரம் ஏறி பார்த்துட்டு இருக்கிற கல்லில் இருக்க அதை ஏற்றி விட்றாங்க. கீழே யாரோ நெளிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி ஒரு ஆளுக்கு தெரியுது. யாருன்னு பார்த்தா நல்லா பார்த்தா அவங்க அப்பா. பதறி போய் கீழே இறங்கி அவங்க அப்பா அவங்க அம்மாட்ட சொல்கிறான். கீழே வந்து பார்க்குறப்ப அவங்க அப்பா தான் விழுந்து கிடக்கிறாரு. நல்லா கை காலில் நல்லா அடி, ரத்தம்லாம் போயிட்டுருக்குது. அவங்க அம்மாட்ட சொன்னே அவங்க அம்மா மார்லேயே அடிச்சுட்டு ஆஸ்பத்திரிக்கு வரான். மார்லேயே ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போகிறாங்க. தூக்கிட்டு போய் அவங்க அப்பாவை போட்டிருங்க. இதெல்லாம் மனசில் ஓடுது. அவங்க மாமா அடிக்கடி சொல்லுவாராம்மா, பனை மரம் ஏறுறப்ப பனை இசைக்குன்னு ஒரு பேய் இருக்குது, அடிச்சிருண்டா, அதனால் அப்பா பனை இசைக்கு தான் அவங்க அப்பாவை அடிச்சிருக்கணும். மாமா சொன்ன மாதிரி உனக்கு ஒரு ஞாபகம். இவன் பயந்துருக்கான். சரி அவன் உண்டியில் போட்டுடலாம், பனை இசைக்கு நம்மளே அடிச்சிருப்போம்னு சொல்லிட்டு உண்டியில் போட்டு அவங்க மனசு திருப்தி, அப்பாவை குணப்படுத்துறதுக்கு நான் ஒரு காரியம் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த கால்னாவை உண்டியில் போட்டு சந்தனத்தை எடுத்துகிட்டு ஆஸ்பத்திரியை நோக்கி போகிறான். போய் அவங்க அம்மாட்ட கொடுக்குறான். அவங்க அம்மா இவனுக்கு ஒரு சந்தனம் போட்டு வச்சுட்டு அவங்க அப்பாவுக்கு சந்தனத்தை வைக்குது. பக்கத்தில் இருக்கிற பெரியவர் மறுபடியும் அந்த பெரியவர் சத்தம் போடுறாரு, இங்கெல்லாம் சந்தனம் போட்டு வைக்கக்கூடாது, என்ன இப்படி பண்ணிகிட்டு இருக்கிற, உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடு இருக்குது இந்த ஹாஸ்பிட்டலுக்காடி, ஏ சவமே சும்மா கடை, என் புருஷன் குணமாக வேண்டாமா அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. அவங்க அம்மா சொல்கிறப்ப ஒருத்தர் வராரு, அங்கி போட்டு ஒருத்தர் வராரு, அங்கி போட்டு நிக்கர் போட்டு ஒருத்தர் வராரு. அவர் கண் வந்து பூனை கண் எழுதுறார் ஜெயமோகன். கண் வந்து கொஞ்சம் பூனை கண்ணு மாதிரி இருக்குது. வந்துட்டு சொல்கிறாரு, அவங்க புருஷன் வந்து 2 நாள் தாங்க மாட்டார், இன்றைக்கோ நாளைக்கே இறந்துடுவார் அப்படிங்காட்டி. அப்படியா அப்படியே அழுவுறா, வேறு வழியே இல்லையா? இல்லை அவ்வளோதான், கிட்னி பிரிஞ்சு ரத்தம் பச்சை ரத்தம் மாதிரி வெளியே போகுது, அதனால் அவங்க புருஷன் ரொம்ப நாள் பிழைக்க மாட்டாருமா அப்படிங்கிறாரு. என்ன பண்ணலாம் காட்டிக்காரு, சாயிபுன்னு கூப்பிட்றாங்க. சாயிபு அவர் பேர், சாயிபுன்னு மக்கள் கூப்பிட்றது சாயிபு. சாயிபு என்ன பண்ணுறது சாயிபுன்னு காட்டி, நானே வந்து புதைக்கிறதுக்கெலாம் உங்கள்கிட்ட காசு இருக்கா செலவு பண்ண, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாயிபு, இந்த மனுஷன் வந்து இது நாள் வரைக்கும் எங்களுக்காக தான் உழைச்சாரு, தனக்குன்னு அவர் எடுத்து வச்சுக்கிறதே கிடையாது, நீங்களே அதை பார்த்து பண்ணுங்காட்டி சரி நானே வந்து புருஷனுக்கு காரியம் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறார். கடைசியாக கேட்குறாரு, நீ வேணால் வேதக்காரனும் பையனை மாற்றிடு, நான் பையனை பார்த்துக்கிறேன் அப்படின்னா கிறிஸ்டினாக மாற்றிடு, மதம் மாறிடுங்க, குடும்பமே மதம் மாறுங்க, நான் அவங்கள பார்த்துக்கிறேன் அப்படிங்காரி. வேண்டாம் சாயிபு, என் குடும்பம் வந்து பூசாரி குடும்பம், கெடா வெட்டி பொங்க வச்சு எல்லாத்துக்கும் கொடுக்குறது, 8 தலைமுறை அதான் பண்ணிகிட்ருக்குறோம். நானே மதம் மாறினா நல்லா இருக்காது, நீங்கள் கேட்டதே போதும், என் புருஷனை நீங்கள் நல்ல முறையாக புதைங்க. நீ இப்படி சொல்கிற, உன் பையன் வாழ்க்கையை யோசிச்சுப்பார், அவன் எப்படி அவன் தலையெழுத்து என்னமோ நடக்கட்டும் அப்படின்னு சொல்ல சொல்ல வெளியே வந்துடுறான். அவர் சொன்னதை அவர் கேட்கல. இப்போ நைட்டு வந்து வீட்டுக்கு அவன் பையனை கூப்பிட்டு போயிடுறா. ஒரே பசி, வீடு ஃபுல்லாக இந்த பனம்பழத்தோட நாத்தம், வாசத்தோட நாத்தம்னு எழுதுறாரு. ஏன் நாத்தம்னா, பனம்பழமே சாப்பிட்டு சாப்பிட்டு சின்ன அவரோட கடைசி தங்கச்சி வயிற்றால போயிட்டே இருக்குது. வயிற்றால போய் எந்திரிச்சு பார்க்குறான், என்னம்மா பனம்பழம் வாசமாக வந்துட்டு, இல்லை தங்கச்சிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்காட்டியும் அவன் நைட் ஃபுல்லாக யோசிச்சு பார்க்குறான். யோசிச்சு பார்த்து நைட்டு ஒரு 2 மணி அம்மாவை எழுப்பி, அம்மா நான் வேதக்காரனாக மாற போகிறேன், நான் கிறிஸ்டினாக மாற போகிறேங்காட்டி அவங்க அம்மா வந்து அப்போ எதுவுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு வேண்டான்னு சொன்னவ இப்போ எதுவுமே அவங்ககிட்ட சொல்லலை. பெருமூச்சு விட்டு தலை மட்டும் அசைக்கிறா. காலையில் விடியுது. இவன் நேராக வந்து அவங்க அப்பா போட்டிருந்தாங்களே, போட்டு கிடந்தாங்களே அந்த கட்டில் ஹாஸ்பிட்டலில் இருக்கிற அங்கே வரான். அவங்க அப்பா இல்லை. பக்கத்தில் இருக்கிற பெரியவர் சொல்கிறாரு, உங்கள் அப்பா இப்போ தான் அவங்க தூக்கிட்டு போயிருக்காங்க, புதைக்கிற தூக்கிட்டு போயிருக்காங்க, நீ போங்காட்டி அந்த பக்கம் பின்னாடி அந்த சர்ச்சுக்கு பின்னாடி ஒரு முந்திரிக்காட்டு இருக்குது, அதுக்கு பின்னாடி ஓடி போகிறான். கை இடுப்பில் வந்து துண்டு தான் கட்டியிருக்கான். ஓட ஓட 2 டைம் துண்டை அவுந்து விழுகுது. மறுபடியும் எடுத்து கட்டிட்டு உள்ளே போகிறான். உள்ளே போய் அங்கே அவங்க அப்பா வந்து புதைக்க போகிறாங்க. ஒருத்தருக்காக வெயிட் பண்ணிட்டு, ஃபாதர் இருக்கிறாரு, 2 பேர் கூட இருக்காங்க, இன்னொருத்தருக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காரு. புதைக்க வேண்டியதான்னு சொல்ல பக்கத்தில் சொல்ல சாய்பு வரட்டுங்கிறாரு. அவர் அங்கேருந்து அந்த ஒருத்தர் சொன்னார்ல, பூனை கண்ணா இருப்பேன்னு சொன்னால அவர் வராரு. அங்கேருந்து சாய்பு வராரு. வந்து இவனை பார்த்தோன்னே சொல்கிறாரு, இவனை பார்த்தோன்னே இவன் தான் ஜோசப் பையன் அப்படிங்காட்டி அப்படின்னு இவர் பார்க்குறாரு. பார்த்து அவங்க அப்பா வந்து பண ஓலையிலேருந்து இறக்கி கல்ல பெட்டிக்குள்ளே வச்சு கீழே வச்சு அடக்கம் பண்ணுறாங்க. அடக்கம் வந்து ஃபாதர் அந்த 2 பேர் போகிறாங்க. சாயிபுன்னு சொன்னவர் வந்து முந்திரிக்காட்டுக்குள்ள வழியாக போகிறாரு. இவர் வந்து அவனுக்கு பிடிச்சிருச்சு. இவர் வந்து அவர் பின்னாடியே போகிறான். போகிறப்ப அவர் திரும்பி பார்த்து கேட்குறாரு, உங்கள் அம்மா வரல என்காட்டி? எங்கள் அம்மா வரல, நீ ஏன் வந்தேங்காட்டி? நான் வேதக்காரனாக மாற போகிறேன் அப்படிங்காட்டி. அப்படியா அப்படின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு அவர் கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போய் ப்ரேயர் பண்ணி அவனுக்கு சிலுவை போட்டு ஒரு துணி எடுத்து கொடுக்குறாரு. அவன் வாழ்நாளில் போடுற மொதல் துணியாக தான். அவனுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப குச்சி மாதிரி இருப்பான். அந்த துணி 2-3 டைம் சுற்றுறான் அந்த துணியை. அந்த ரொம்ப லூஸாக இருக்குது. சாயிபு சிரிச்சிட்டே சொல்கிறாரு, ரொம்ப ஒல்லியாக இருக்க, பரவாயில்ல, நீ இனிமேல் உடம்பு போட்டுருவ, சரியாயிரு எல்லாமே, இப்போதைக்கு துணியை போட்டுக்கோ அப்படிங்கிறாரு. இவன் அவருக்கு மேலே ஒரு இனம் புரியாத அன்பு வந்துருச்சு. ப்ரேயர் பண்ணி துணியை கொடுத்து அவனுக்கு பேர் வைக்கிறாரு. அந்த பையனோட பேர் ஜேம்ஸ் டேனியல். இப்படி தான் வந்து அவன் வந்து கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆகிறான். அவனுக்கு பேர் வச்சவரோட பேர் சமர்வேல் சமர்வேல் அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளூரில் அவனை சாமுவேல்னு கூடுவார் அவரை. இவனுக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருச்சு. அவர் என்ன பண்ணுறாரு ஏது பண்ணுறாருன்னு பார்க்கலே ஒரு க்யூரியாசிட்டி காட்டுறான். அவர் ஆள் எப்படின்னா 50 வயசு, 1960ல் அவருக்கு 50 வயசு. அவர் ஈவினிங் வந்து டென்னிஸ் ஆட ஆரம்பித்தார்னா அவர் யாருமே பீட் பண்ண முடியாது. நைட் வரைக்கும் ஆடுவாராம்மா. அவர் கூட விளையாடவர் மாறிட்டே இருப்பாங்க. ஆனால் அவர் வந்து களைப்பே அடைய மாட்டாராம்மா. இருட்டாகி உட்கார நிலைமையில வேர்வை திந்து உட்காருவாராம்மா. அது வரைக்கும் அவர் வந்து தோற்கடிக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. இசையில் நிறையா ஈடுபாடு இருக்குது. கிறிஸ்டியன்னா பைபிள் மட்டும் வாசிக்க மாட்டார். அதை தாண்டி ஷேக்ஸ்பியர் புத்தகம், நாவல்கள், ட்ராமா அதெல்லாம் வாசிப்பார். இவனை வந்து 4th standard வரைக்கும், 4வது வரைக்கும் அவரே பார்த்துக்கிறார். தமிழ், இங்கிலீஷ், கணக்கு எல்லாமே சொல்லித்தராரு. 5th standard வந்து ஸ்கூலில் சேர்த்துறாங்க. எல்லாத்தையும் சூப்பராக படிக்கிறான், நல்லா படிக்கிறான். காலையில் வந்து 7லேருந்து 9 மணிக்கு இவருக்கு பணிவிடை செய்வான். ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் 4லேருந்து 10 மணி வரைக்கும் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்வான். சாயிபு யாருன்னு, சமர்வேல் யாருன்னு பார்த்துருவோமா? சமர்வேல் வந்து யாருன்னா இங்கிலாந்தில் பிறக்கிறாரு. 1920ல் இங்கிலாந்தில் பிறக்கிறாரு. அவங்க குடும்பம் வந்து பெரிய அந்த செருப்பு தொழிற்சாலை சொல்லுவாங்க, செருப்புலாம் தொழில் உற்பத்தி பண்ணுற குடும்பத்துலேருந்து பெரிய பணக்காரர் தான் அவர். லண்டன் கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில் டாக்டர் முடிக்கிறாரு. டாக்டர் முடித்து அவருக்கு ஒரு டாக்டர் மட்டும் கிடையாது, இந்த ஹிமாலயாஸில் ஏறி பழகிறதுல அவர் ஒரு வல்லவர். அதில் ஹிமாலயாஸில் பனியேற்றம் சொல்லுவாங்கள்ல, பனியேற்ற வீரர் அவர். 800 மைல் நடந்திருக்காரு. அது ஒரு சாதனையாக இருந்திருக்கு. மறுபடியும் இன்னும் 800 மைல் நடந்து மேலே போகிறப்ப மொத்தம் 4 பேர் போயிருக்காங்க. பனிச்சரிவு ஏற்பட்டு அவர் கூட இருந்த 2 பேர் மேலே பனிமலை விழுந்து இறந்துடுறாங்க. அப்போ வந்து அதான் அது வரைக்கும் அவரோட பணியேற்றம் தான் ரெக்கார்டாக இருந்திருக்கு. இன்னும் 1920லேருந்து 40 வரைக்கும் இராணுவத்தில் ஒர்க் பண்ணிக்கிறாரு. அது வந்து இந்த பையன் கேட்டு அவரே சொல்கிறாரு. ஒரு முறை வந்து ஒரு பெரியவருக்கு அடிபட்டுருச்சு, காலில் ஏதோ அடி, ஹாஸ்பிட்டல் கொண்டு வராங்க. வலியால் துடிக்கிறாரு. ஆனால் ரெண்டு பேஷண்ட் இருக்காங்க. அவர் சாய்பே வந்து பாரு, சாய்பே வந்து பாருன்னு சொல்லிகிட்டே இருக்கார். ஒரு கோவம் வந்து பலாருன்னு அவர் பெரியவர் அமைதியாக இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட சொல்கிறாரு, நான் வந்து மிலிட்ரியில் இருந்தேன். அப்போ ஒரு டைம் வந்து 70 பேருக்கு அடிபட்டுருச்சு. 70 பேர் 1 ஹவரில் இறந்துருவாங்க. ஆனால் 70 பேருமே ஒருத்தனை பார்த்து இன்னொருத்தனை பார்க்குற வரைக்கும் அமைதியாக தான் இருப்பாங்க. யார் வந்து எனக்கு பண்ணு எனக்கு பண்ணுன்னு சொல்லவே மாட்டாங்க. நான் சோர்ந்து போய் உட்காந்தா கூட பொறுமையாக வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் 1 மணி நேரம் தான் அந்த உடலில் உயிர் இருக்கும். நான் அந்தளவுக்கு பொறுமையாக இருப்பாங்க. அப்போ வந்து இராணுவத்தை விடுறாரு, இதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு 28 வயசில் இராணுவத்துலேருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்து அவருக்கு அமைதியே கிடைக்கல. வந்து நாகர் இங்கே பெங்களூருக்கு வராரு. பெங்களூருக்கு வந்தப்போ நாகர்கோயிலேருந்து ஒரு டெலிகிராம் வருது. அவர் ஒரு ஃப்ரெண்டு கூப்பிட்றாரு, நீங்கள் நாகர்கோவில் வரைக்கும் வரணும், கன்னியாகுமரிக்கு வரணும்னு கூப்பிட்றாரு. கன்னியாகுமரிக்கு வரப்போ கூட்டமாக இருந்திருக்கு ஒரு இடத்துல.
இறங்கி பார்க்குறப்ப அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், இவர் ஒர்க் பண்ணுற ஹாஸ்பிட்டல். அப்போ தான் அவர் பார்க்குறாரு. 3000 பேர் இருக்கிறாங்க. 3000 பேருக்கு ஒரே ஒரு டாக்டர் தான். அவர் அந்த ஹாஸ்பிட்டல் நோக்கி போகிறாரு. ஒரு சின்ன குழந்தை சிறுமி வந்து பனை ஓலையில் செஞ்ச பெரிய சிலுவை எடுத்துகிட்டு வந்து இவர் கையில் கொடுக்குது. கரு கருன்னு இருக்கிற சிறுமி வந்து கையில் கொடுக்குது. அந்த சிலுவையை பிடிச்சிட்டு உட்காந்து யோசிக்கிறாரு, கடவுள் சித்தம் இதாக தான் இருக்கும், அந்த ஹாஸ்பிட்டல் தான் எனக்காக அர்ப்பணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் இங்கிலாந்து போகிறாரு. இங்கிலாந்து போய் தன்னோட சொத்தை எல்லாமே விற்கிறாரு. விற்று மறுபடியும் கன்னியாகுமரி வராரு. கன்னியாகுமரி வந்து மருத்துவராக ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு. ப்ரேயர் பண்ணுறாரு. நிறையா கண்டுபிடிக்கிறாரு. எந்த மாதிரினா, சிவகாசிலேருந்து கொண்டு வரப்பட்ட கந்தக மண்ணும்பாங்களே, கந்தக மண்ணை வந்து சொரிசிரங்கு போடுறாரு. இளநீரில் வந்து இந்த இளநீர் இன்ஜெக்ஷன் பண்ணி உடம்புல ஏற்றுறாரு. வித்தியாசமான மருத்துவ முறையில் கையாளுறாரு. இவர் வந்து மக்கள் இவர் எங்கேயாவது போய் ஒரு பாலத்து மேலே உட்காந்தாலும் 100-200 பேர் கூடிடுவாங்க. அது இந்து முஸ்லீம் அப்படிலாம் கிடையாது, எல்லாருமே கூடிடுவாங்க. இவன் வந்து இவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறான். ரொம்ப பிடிச்சிருது. சாயிபுனா அவனுக்கு உசுறு மாதிரி. ஒரு டைம் வந்து இவன் உட்காந்து வீட்டில் சாப்பிட்ருக்கிறான். இப்போ வந்து வீடு மாறிடுச்சு. அவங்க அக்கா தங்கச்சி எல்லாமே கன்வெர்ட் ஆகுறாங்க. அவங்க அக்கா தங்கச்சிக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கிடுறான் வீட்டுக்கு. அவங்க அம்மாவும் வந்து முடியாதுன்னு சொன்னால் அவங்க அம்மாவும் கன்வெர்ட் ஆயிடுறான், கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆயிடுறான். ஒரு நாள் வீட்டில் உட்காந்து சாப்பிட்ருக்கிறப்ப, அம்மா இப்போ எப்படி இருக்கிற, நல்லா இருக்கு, நல்லா தான் இருக்கிற, இதெல்லாம் சாயிபு கொடுத்த வாழ்க்கை, ஏசு கொடுத்த வாழ்க்கைங்காட்டியும் இது அப்படின்னு நம்ம சோத்துக்காக தான் கன்வெர்ட் ஆனோமான்னு கேட்குறா அவ. அதில் நான் எங்கேயும் சொல்லுவேன், சாப்பாட்டுக்காக தான் நான் கன்வெர்ட் ஆனேன், அதில் என்ன தப்பு அப்படின்னு வந்து அவள் சொல்கிறா. எனக்கு மனசு ஒரு மாதிரியாக இருக்குது. ஆனால் அவள் சாப்பாட்டுக்காக கன்வெர்ட் ஆனு சொன்னது தான் நம்ம மக்கள் எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி, ஒரு ஆன்சராக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா கிறிஸ்டியானிட்டி கன்வெர்ட் ஆகிற நிறையா பேர் வந்து நானே பேசியிருக்கேன். பட்டு எல்லாம் பணத்துக்காக தான் கன்வெர்ட் ஆகணும்னு சொல்கிறப்ப அதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? வறுமை இருக்குது, பசி இருக்குது. அவள் அவங்க அம்மா தெளிவாக சொல்கிறான், ஆமாம் நான் இது எங்கே வேணாலும் சொல்லுவேன், நான் சாப்பாட்டுக்காக தான். ஏன்னா எனக்கு இப்போ நான் சாப்பிட்ற சாப்பாடும் ரொட்டியும் மீனும் ஜீசஸ் கொடுத்த வாழ்க்கை தான் அப்படின்னு சொல்கிறான். இருந்தாலும் இவனுக்கு அது மனம் ஏற்க, அவன் வந்து மனசை ஏற்றுக்க மாட்டேங்குது. சாப்பாட்டுக்காக கன்வெர்ட் ஆகிறதா முழு மனசாக அவனால் வந்து கன்வெர்ட் ஆக முடியல. இவன் கன்வெர்ட் ஆகிட்டாலுமே அவன் ஜீசஸ் இன்னும் ஏற்றுக்காம தான் இருக்கிறான். ஒரு நாள் வீட்டில் வந்து ரூமில் இருக்கிறான். சாய்பாபா ரூமை கடந்துட்டு போகிறாரு. அங்கே ஒரு ஜீசஸ் படம் மாட்டேங்குது பெருசாக, அது அழுக்காகவே இருக்குது. சாய்பு அதை பார்த்துட்டு போயிடுறாரு. அடுத்த நாள் இவன் வந்து சாய்புக்கு வந்து பணிவிடை செய்வான். இவன் போகிறப்ப வேற ஒரு ஆள் இருக்கிறாங்க. நீ வர வேண்டாம்ப்பா, நீ வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம், சாய்புக்கிட்ட வர வேண்டாம், நீ வேலையை பாரு, நீ படித்தா மட்டும் போதும் அப்படின்றாங்க. அவனுக்கு ஒன்றுமே புரியல. இது அதுக்கு முன்னாடி கேட்குறாரு, ஏன் நீ வந்து ஜீசஸ் படத்தை நீ துடைக்காம கூட வச்சிருக்க, இந்த வாழ்க்கை உனக்கு யார் கொடுத்தது? கடவுள் தானே கொடுத்தது, கடவுளை கூட நீ கடவுள் படத்தை நீ இப்படி தான் வச்சுன்னு கோவமாக கேட்டு போயிடுறாரு. இவன் இப்போ அடுத்த நாள் போகிறான், வேற ஒரு பணியாள் இருக்கிறாங்க. இவன் வந்து மொட்டை வெயிலில் நின்றுட்டே இருக்கிறான், சாய்பு பார்க்குற மாதிரி நின்றுட்டுருக்கிறான். ஒரு நாள் பார்க்குற, ரெண்டாவது நாள் அதே மாதிரி நிற்கிறான். இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேங்கிறான். இவரே போய் ஒரு கர்ச்சீப் எடுத்து அவன் தலையில் வச்சு, ஏன் அப்படி பண்ணுற, நீ கடவுளை ஏற்றுக்க மாட்டியா அப்படிங்கிற. எனக்கு கடவுள் யாருன்னு எனக்கு தெரியாது, ஜீசஸ் யாருன்னு தெரியாது, எனக்கு நீங்கள் தான் ஜீசஸ், நீங்கள் கொடுத்தது இந்த வாழ்க்கை, எனக்கு நீங்கள் தான் ஜீசஸ் அப்படிங்கிறாரு. அப்போதைக்கு அவர் சொல்லி, நீ இனிமேல் ரெகுலராக வா, நீயே வந்து எனக்கு பணிவிடை செய்ய, நான் எதுவும் சொல்ல மாட்டேன்னு போயிடுறாரு. அடுத்த நாள் காலேஜில் இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிற ஒரு லெட்டர் கொடுத்து விட்றாரு. லெட்டரில் என்ன எழுதியிருக்காருன்னா, நான் வந்து உனக்கு கடவுள்னால் யாருன்னு சரியாக உனக்கு புரிய வைக்கலின்னு நினைக்கிறேன், கடவுள் ஒருத்தர் தான், அது ஜீசஸ் மட்டும்தான், நான் கிடையாது அப்படின்னு சொன்னங்காட்டி அந்த இடத்துல இவன் மனம் மாறி மறுபடியும் சாய்பிட்டு போய் சொல்கிறான், நான் வந்து முழுமையாக கடவுளை ஏற்றுக்கிறேன், நான் மன்னிச்சிட்டங்காட்டி அதுலேருந்து வந்து முழுமையாக வந்து கிறிஸ்டினாக மாறிட்டான். அவர் சொல்கிறத கேட்குறான். அவர் எப்படின்னா எல்லா அவரோட சேவை தான். 50 வயசுக்கு மேலே வந்து செட்டில் கார் கொலையெல்லாம் நிறுத்திட்டார். சாயங்காலம் 6 மணிக்கு போகிறது, எல்லா இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் அந்த மாதிரி வீட்டெலாம் கிடையாது, எல்லா வீட்டுக்கும் போகிறது, ப்ரேயர் பண்ணுறது, தொழுநோயாளிகள் வீட்டுக்கு போகிறது, யாராவது உடம்புல வீட்டில் இருந்தால் போய் ப்ரேயர் பண்ணுறது, இப்படியே போயிட்டுருக்குது. 1960ல் காலரா அந்த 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 ஊருக்கு வருது, நெய்யூருக்கு காலரா வருது. காலரா வரப்போ எல்லாருமே கொத்து கொத்தாக இறக்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் இடம் பத்த மாட்டேங்குது. ஏன் காலரா வருதுன்னா, காலரா இருந்து வருதுன்னா கெளுத்தி மீன்லேருந்து வருது. ஏன்னா கடலோர மாவட்டம் இல்லையா, அது போக வந்து குளத்துலேருந்து ஒரு கெளுத்தி மீன் வரும், அது சேர்த்து சாப்பிட்ற மீன். அந்த சாப்பிட்ட மக்கள் சாப்பிட்டா காலரா அதிகமாக வரும். அதுக்கு மருந்தே இல்லை. இந்த நாயர்கள், இந்த மேல் சாதியினர்லாம் கொஞ்சம் வீடு வீடு தள்ளி தள்ளி இருக்கும், அதனால் அவங்களாம் பொழைச்சிட்றாங்க. பட் இந்த கீழ் சாதின்னு சொல்லுவாங்கள்ல, இந்த புலவர்கள், அந்த மாதிரி கேஸ்லாம் ரொம்ப சாக்கடை ஓரத்தில் இருப்பாங்க. வீடு பக்கத்தில் இருக்கும், அவங்களுக்கு கழிப்பறையெல்லாம் தனியாக இருக்காது, அங்கேயே மலம் போட்டு சீக்கிரம் பரவிடுது. கொத்து கொத்தாக மக்கள் இறக்குறாங்க. சாஹிபுக்கு அதுதான் வேலை. சாயங்காலம் போகிறது வந்து கெளுத்தி மீன் சாப்பிடாதீங்க, அப்படியே சாப்பிட்டாலும் கெளுத்தி மீனோட குடல்லாம் வந்து மண்ணில் போட்டு போதீங்க அப்படின்னு சொல்கிறது, ப்ரேயர் பண்ணுறது. டெய்லி ஒரு 8 ஊர் 7 ஊர் 20 30 40 கிலோமீட்டர் நடந்து ப்ரேயர் பண்ணுறது, மக்களுக்கு வந்து அறிவுரை சொல்கிறது, அவேர்னஸ் கொடுக்குறது, இதாக தான் வேலையாக இருக்குது. ஒரே ஒரு டைம் வந்து சாஹிப்பை ரொம்ப வெறுக்கிறான். வந்து இவர் சாஹிப் வந்து பைபிள் எடுத்துகிட்டு போய் ப்ரேயர் பண்ணால் யார் கூட வராரு, 100 பேர் போவாங்க. பட் கடைசியாக போகிற மாதிரி தான் 2-3 பேர் தான் அவரோட இருப்பாங்க. இதே மாதிரி 30-40 கிலோமீட்டர் போயிட்டு ப்ரேயர்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வரப்போ, ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் வரப்போ சொல்கிறாரு, ஒரு வீட்டை மறந்துட்டோமே அப்படின்னு சொல்கிறாங்க. இவனுக்கு இல்லை எல்லாமே பண்ணிட்டோமே, இல்லை எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் ஒரு வீட்டை விட்டுட்டேன், நான் மறுபடியும் போய் முத முறையாக சாஹிப் மேலே கோவம் வருது, இந்த கிழட்டு மனுஷனாக இருந்தால் நம்ம உசுறு வாழ முடியாது. மறுபடியும் 30 மைல் மறுபடியும் திரும்பி போகிறாரு. இந்த ஆளோட இருந்தால் நம்ம ஜீவனை முடிச்சுன்னு இவன் நினைக்கிறான். ஆனால் அந்தளவுக்கு ஒரு அற்பம். அப்பயும் வந்து நீ வான்னு அவர் கூப்பிடவே இல்லை, அவர் பாட்டுக்கு போகிறாரு. மறுபடியும் போய் அந்த வீட்டுக்கு ஜெபம் பண்ணிட்டு வந்துடுறாரு. ஜெபம் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வரப்போ 3 மணி ஆயிரும். ஆனால் இவன் 6 மணிக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போவான் பார்த்தியா, 6 மணிக்கு முன்னாடியே சாஹிப் அங்கே வந்து பேஷண்ட்லாம் பார்த்துட்டு இருப்பார். ஆனால் சாஹிப் வந்து சாமுவேல் வந்து இந்த மக்களுக்காகவே அவருடைய ஜீவனை கொடுத்துட்டார். இப்படியே போயிட்டுருக்குது. ஒரு இடத்துல வந்து மறுபடியும் வந்து இதே மாதிரி காலரா பரவிருச்சு. ஒரு வீட்டுக்கு போகிறாங்க. ஒரு வீட்டுக்கு போகிறப்ப அங்கே ரெண்டு பேர் இறந்துடுறாங்க. வீடே ஒரு மரண அமைதியாக இருக்குது. உள்ளே போகிறாங்க. யார்? ஆனால் ரெண்டு பொம்பளைங்க இருக்கிறாங்க. அது நாயர் ஃபேமிலி. போயிட்டு என்னாச்சு உள்ளே வரலாமான்னு, அது இந்து ஃபேமிலிங்க உள்ளே வரலாம் வாங்க சாஹிப் அப்படிங்கிறாங்க. உள்ளே போகிறப்ப அக்கா தங்கச்சி ரெண்டு பேர். அக்காவுக்கு வந்து பொண்ணு கிடையாது, இளையளுக்கு வந்து ரெண்டு பொண்ணுங்க. ரெண்டு பொண்ணுமே காலராவில் இறந்துருச்சு. இப்படி ரெண்டு பொண்ணும் காலராவில் இறந்துருச்சு, எனக்கு யார் இருக்கிறான்னு சொல்கிறப்ப சாஹிபு அவர் பூஜை ரூம் பார்க்குறாரு. பூஜையில் வந்து குருவாயூர் கிருஷ்ணன் ஃபோட்டோ இருக்குது. கிருஷ்ணன் வந்து குழந்தையா இருந்தால் அந்த ஃபோட்டோ இருக்கணும், அந்த ஃபோட்டோ இருக்குது. அதை எடுத்து கொடுத்து, குழந்தை இங்கே தான் இருக்குது, குழந்தை எங்கேயுமே போகல, தைரியத்தை விடாதீங்க அப்படின்னு சொல்லி ஆசிர்வதிச்சுட்டு போகிறாரு. அந்த ரெண்டு குழந்தைகளும் அப்படி அழுகுறாங்க. எதுனா ஜாதி மதம் எதையுமே பார்க்காம அவர் வந்து கடவுள் பேரால் அந்த மக்களுக்கு சேவை பண்ணிகிட்டே இருந்தார். இதே மாதிரி 30-40 கிலோமீட்டர் டெய்லியும் போகணும். ஒரு டைம் 40 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வரப்போ மணி 3 மணி ஆயிடுச்சு. சாய்வு பாருக்கு முன்னாடி போயிட்டுருக்காரு. இவன் வந்து அப்படியே நின்றுறான். நின்றுட்டு என்னால் முடியாதுன்னு ஒரு இடத்துல உட்காந்துறான், மயக்கம் போட்டு உட்காந்துட்றான். மறுபடியும் வந்து ஒரு வெள்ளை அங்கி போட்டு ஒரு ஆள் வந்து எழுப்புறாங்க. ஒரு சிலுவை, ஓலை சிலுவை கையில் கொடுத்து எழுப்பு, நீ வந்து எந்திரி எந்திரி போ அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. இவன் எந்திரிச்சு அந்த முகம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்குது. கண் வந்து அவ்வளோ வந்து ஒரு தெளிவாக இருக்குது. ஒரு அங்கி போட்டு ஒரு ஆள் வராங்க. இது யாருன்னா ஜீசஸ் தான். அதை ஓலை சிலுவை வாங்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறான். சாய்பு அவனை கடந்து 30 கிலோமீட்டருக்கு போகிறாங்க. அதுலேருந்து இன்னும் வந்து அவன் கிறிஸ்டியானிட்டி மேலே அவனுக்கு ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு. இதோட கதை வந்து இங்கே முடியுது. நான் இப்போ கோயம்புத்தூர்லேருந்து பேசிகிட்டு இருக்கிறேன். கோயம்புத்தூரில் ஃபஸ்ட்டு ஸ்கூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிஎஸ்ஐ ஸ்கூல் தான். இது மாதிரி நிறையா ஸ்கூல் நம்ம சொல்லலாம். கிறிஸ்டியானிட்டி வந்து இங்கே ஏன் வந்ததுன்னா மதத்தை பரப்பதுக்கு மட்டும் வந்து, மதம் பரப்பது வந்ததாகவே இருந்துட்டு போட்டுமே. ஆனால் அவங்களுக்கு வந்து நமக்கு ரெண்டு செல்வத்தை கொடுத்துருக்காங்க. ஒன்று கல்வி, இன்னொன்று மருத்துவம். இன்னுமே வந்து பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் தமிழ்நாட்டில் பெரிய ஹாஸ்பிட்டல்னால் எதுன்னு பாருங்கள், இன்னுமே வெள்ளூர் சிஎம்சி தான் சொல்கிறாங்க. அதனால் வந்து நீங்கள் இந்த கதையை எப்படி எடுத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியாது. இது மாதிரி கிறிஸ்டியன் மிஷினரிஸ் நிறையா பேர் இருக்கிறாங்க. பட் இந்த மிஷினரிஸோட கதையை கேட்டு எனக்கு ரொம்ப உருக்கமாயிருச்சு. ஒருத்தர் வந்து எப்படி வேணால் இப்போ நம்ம வாழ்கிறோம், எப்படி வேணால் வாழ்கிறோம். ஒருத்தர் லண்டன் போயிட்டு எல்லா சொத்தையும் விற்று இந்த மக்களுக்கு சேவை பண்ண அது ஒரு அவசியமே இல்லையே. பட்டு ஸ்பிரிச்சுவல்னால் அந்த மாதிரி ஒரு ஸ்பிரிச்சுவல் ஒருத்தர் வாழ்ந்துருக்காங்க. உண்மையிலுமே இந்த கதை வந்து கன்னியாகுமரி மாவட்டம் நெய்யூர் மக்களின் சார்பாக நான் அந்த மனுஷனுக்கு சமர்ப்பிக்கிறேன், சமர்வேலுங்கிற மனுஷனுக்கு சமர்ப்பிக்கிறேன். இன்னுமே திருவானந்தபுரத்தில் அவருக்கு ஒரு ஸ்கூல் இருக்குது, CSI memorial school, Somervell CSI memorial ஸ்கூல்னு ஒன்று கட்டியிருக்காங்க. அதனால் இந்த கதை வந்து ஒரு முக்கியமான கதை. அந்த பொலிட்டிக்கலாகவும் சரி, நீங்கள் எப்படி பார்த்தாலும் இது ஒரு முக்கியமான கதையாக எனக்கு பட்டுச்சு. அவங்கள்ட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அந்த கதையை உங்கள்கிட்ட கடத்திருப்பேன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.